வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் இறைநிலையும் என்னுள் சுக்குமமாக எழுந்தருளி 14/4/2024 ஞாயிற்றுக்கிழமை இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: மாசற்ற ஒளிவுடைய மறைந்திருக்கும் இருள் போல ஈசன் அறிவில் இருக்கும் நிலை என்று சாமிஜி இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: இருளாக மௌனமாக இச்சையின்றி தேவையின்றி இயக்கமின்றி இருப்பதுவே ஈச நிலை. இதை உணர இருள்நிலைக்கு மனம் அடங்கி ஈசனோடு ஒன்றாகி இணைந்த பின்னே உணர்வதுதான் மெய்ப்பொருள் உணர்வாம். இருள்நிலை உணர்வதற்கு ஏற்ற பொருள் வடிவம் மனம் கொண்டால் எவ்வாறு பொருந்துமது எண்ணமின்றி மனம் ஒடுங்கி இருளாகி பழகுவதற்கு ஏற்ற வழி உயிர் உணர்வே. இந்த மறைபொருள் உணர்ந்த குரு அடி தொடர்வீர் என்று சாமிஜி இந்த கவிதை வரிகள் கொடுத்திருக்கிறாங்க. மகான் திருமூலர் சொல்லும்போது, மேவிய ஜீவன் வடிவது கூறில் கோவின் மயிரொன்று நூறிடை கூறிட்டு மேவிய கூறது ஆயிரம் ஆயினால் ஆவியின் கூறது நூறாயிரத்து ஒன்றாமே என்று சொல்றாங்க. தாயுமானவர் சொல்லும்போது, அங்கங்கினாதபடி எங்கும் பிரகாசமாய் ஆனந்த பூர்த்தியாய் அருளோடு நிறைந்தது தன்னருள் வெளிக்குள்ளே அகிலாண்ட கோடியெல்லாம் தங்கும்படி கிச்சை வைத்து உயிருக்கு உயிராய் தலைத்தது மனவாக்கினில் தட்டாமல் நின்றது என்று சொல்லி சொல்றாங்க. இன்றைய நாள்காட்டி வரிகள்: மாசற்ற ஒளிவூடே மறைந்திருக்கும் இருள் போல ஈசன் அறிவில் இருக்கும் நிலை என்று சுவாமிஜி நமக்கு இந்த வரிகள் கொடுத்திருக்கிறாங்க. சமதள சீர்மை என்று சாமிஜி விளக்குவாங்க. இறைநிலை அந்த தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றலால் உருவான இறை துகள், அந்த இறை துகள் தான் கோடான கோடி சூரிய குடும்பங்களாக இந்த பிரபஞ்சத்துல அந்த விண்கூட்டங்கள் இணைந்தது. காற்று, நெருப்பு, நீர், நிலம் என்ற இந்த ஐந்து பூதங்களாகவும், ஐந்து பூத திணிவுல ஓரறிவு தாவரம் முதல் கொண்டு ஐயறிவு விலங்கு வரை பரிணாமத்துல மனிதன் தோன்றி இருக்கிறான். அப்போ இந்த மாசற்ற ஒளிவோடே மறைந்திருக்கும் இருள் போல என்று சாமிஜி சொல்றாங்க. ஈசன் அறிவில் இருக்கும் நிலை இறைத்துகள். அந்த இறைத்துகள் ஒவ்வொன்றும் ஜட பொருட்களுக்குள்ளும் உயிர் பொருட்களுக்குள்ளும் அது சுழன்று கொண்டிருக்கிறது. அந்த இறைநிலையை மையத்துல அது இருந்து விளக்கும் ஆற்றலாக சூழ்ந்து இருக்கக்கூடிய அந்த இறைநிலை சூழ்ந்து அழுத்தும் ஆற்றலாக இருந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த மையத்தில் இருக்கக்கூடிய சுத்தவெளி, அந்த இருள், அது விளக்கும் ஆற்றலாக இருந்து அதை சுழலச் செய்து, அதே சூழ்ந்து இருக்கக்கூடிய அந்த இருள் அதை சூழ்ந்து அழுத்தும் ஆற்றலாக இருந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த சுழற்சி அலைதான் ஜட பொருட்களுக்குள்ள பஞ்சபூதங்களுக்குள்ள வான் காந்தமாக அழுத்தம், ஒளி, ஒளி, சுவை, மனமாக இருக்கிறது. அதே உயிர் பொருட்களுக்குள்ள இதே பஞ்சபூதங்கள் சுழற்சி தான் இந்த உடலுக்குள்ள எல்லை கட்டி கொண்டு அதே அழுத்தம், ஒளி, ஒளி, சுவை, மனம் என்ற இந்த புலன்கள் மூலமாக உணர்வு நிலையில பார்க்குறோம், கேட்குறோம், வாசனையை நுகர்றோம், அதே மாதிரி சுவைக்கிறோம், ஸ்பரிச உணர்வு. இந்த உணர்வு இந்த வான்காந்த ஜீவகாந்த இணைப்புல தான் நடந்து கொண்டிருக்கிறது. அதே போல இந்த இறைதுகள் மையத்தில் இருக்கக்கூடிய அந்த வெற்றிடம் அதிகமாகி கொண்டே இருக்கும். அந்த கும்மிருட்டு, வெளியில இருக்கக்கூடிய அந்த சூழ்ந்தழுத்தும் கும்மிருட்டு, விளக்கும் கும்மிருட்டு ரெண்டும் இணையும் போது அது இருளாக மாறி இறைநிலையோடு இரண்டர கலந்து விடுகிறது. இதுதான் இறை உண்மை. அந்த இறை துகளின் அளவு ஒரு பசு ரோமம் கன பரிமாண அளவுக்கு அதுல ஒரு துளி எடுத்து அந்த ஒரு துளியை 1,00,000 துகள்கள் ஆக்குனா அதனுடைய ஒரு துளி எவ்வளவோ அதுதான் அந்த உயிர் துகளினுடைய அளவு. அந்த அளவு நம்முடைய அறிவாட்சி தரமானது இறையொத்த தன்மைக்கு மன அடைச்சூழல் டெல்டா என்று சொல்லக்கூடிய 1-3 அளவுக்கு நாம் நுணுகி நிற்கும் போதுதான் இந்த இறை உண்மையை நாம புரிந்து கொள்ள முடியும். பொருள், புகழ், செல்வாக்கு, புலனின்பம் இந்த நான்குல புகுந்து அழுந்தி இந்த மனித மனத்தை புண்ணா வருத்தி கொண்டு இருக்கும் அந்த நிலையில, அந்த உணர்ச்சி நிலை வாழ்க்கையில நம்மால எதையும் புரிந்து கொள்ள முடியாது. அவ்வப்போது நமக்கு வரக்கூடிய அந்த உணர்ச்சி மூலமாக நாம தேவையற்ற செயல்களை செய்து கொண்டு தனக்கும் பிறருக்கும் துன்பத்தை விளைவித்து கொண்டு துன்பம் தரத்தக்க ஒரு வாழ்க்கையை தான் நம்ம வாழ முடியும். இந்த இறை உண்மையை நாம உணர்ந்த நிலையில, அந்த மெய்ப்பொருள் நிலையில மனதை அந்த இறைத்துகள் அளவுக்கு, சுத்தவெளி அளவுக்கு நாம் நுணுகி நின்று வாழ பழகி கொண்டா, இறைநிலையோடு இரண்டர கலந்து நின்று வாழ பழகி கொண்டா நாம இந்த இறைநிலையை பற்றிய பூரண அறிவு நமக்குள்ள விளங்க ஆரம்பிக்கும். அதற்கு நாம தவம், மௌனம், தற்சோதனை என்ற அளவுல நாம நம்ம உயர்த்தி கொண்டே வாழும்போதுதான் அந்த இறை உண்மையை நாம உணர்ந்த ஒரு வாழ்க்கை வாழ முடியும் என்று சொல்லி சாமி சொல்றாங்க. மாசற்ற ஒளிபோலே மறைந்திருக்கும் இருள் போல ஈசன் அறிவில் இருக்கும் நிலை, நம்முடைய அறிவாட்சி தரம் அந்த இறைவத்த தன்மைக்கு மாறணும் என்று சொல்லி சொன்னா நாம் அந்த இறை உணர்வோடு நம்ம வாழணும்னு சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொண்ட இன்றைய சிந்தனையை. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.